அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வணக்கம். நீங்க எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ இனி இந்த வக்கர பயிற்சி காலங்களில் அது திரும்ப உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுங்க. பொருளாதார பலன்ல பொருளாதார ரீதியா நீங்க முழுக்க முழுக்க ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி பெற போறீங்கன்னு சொல்லலாம். பண ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. எவ்வளவோ தொழில் முதலீடுகள்லாம் செஞ்சிருப்பீங்க. கையில வாங்கின பணம் பையில போடல, ஆனா காசு போன இடம் தெரியலன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில தான் திண்டாடி இருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே சுபம்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு பாக்குறப்ப மட்டும் கொஞ்சம் அப்பப்ப பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால திருமண வாழ்க்கையில நீங்க குழப்பம் இல்லாத சூழ்நிலையை உண்டு பண்ணிக்கோங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. கோபத்தை தெரிக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்றது நல்லது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுடைய பேச்சுக்களுக்கு நீங்க செவிசாய்ச்சி உங்களுடைய கருத்துக்களை சொல்றதோட மட்டும் இல்லாம அவங்களுடைய கருத்துக்களை ஏத்துட்டு வந்தீங்கன்னாவே திருமண வாழ்க்கை உங்களுக்கு நல்லாவே அமையும். அதே மாதிரி திருமண ஏற்பாடு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுல கூட அப்பப்போ சிக்கல் இருக்கலாம். முக்கியமா போக்குவரத்துல நீங்க இந்த காலகட்டங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குழந்தைகளுக்கு இப்ப வரம் தேடக்கூடிய சமயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. மற்றபடி மிதுன ராசி அன்புகளுக்கு இது அற்புதமான காலகட்டமா சனி பெயர்ச்சி காலங்கள்ல ஏற்பட்டிருக்கு. மிதுன ராசி அன்புகள் வெளி உலகத்துக்கே தெரியாத பல திறமையெல்லாம் வெளியில கொண்டு வந்து போறீங்க. பல திறமைகள் மறைச்சு வச்சிருந்தவங்களுக்கு அப்படிப்பட்ட திறமை எல்லாமே வெளிப்படுத்துக்குண்டான வாய்ப்புகள் இனி அடுத்தடுத்து கிடைக்கும். அதே மாதிரி ஒளி இருக்கிற இடத்துல தான் புகழ் இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு இப்போ ஒளி இருக்கக்கூடிய இடங்கள்ல சூரிய பகவானோட சஞ்சாரமும் கூடவே இருக்குது. இனி விலகி போனவங்க எல்லாமே விரும்பி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு 3 கிரகங்களோட ஆட்சி அமர் இருக்கக்கூடிய நிலையில அத்தனையும் உங்களுக்கு சொல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. சனி வக்ர பயிற்சி காலம் ராசி ரீதியா இல்லாம நட்சத்திர ரீதியா மாற இருக்கிறாங்க. இந்த நிலையில மிதுன ராசி அன்பர்கள் முழுக்க முழுக்க பொருளாதார ரீதியா ஒரு நல்ல அற்புதமான மாற்றம் தான் கிடைக்க போகுது. கடனை வாங்கி பல சூழ்நிலையில சிரமப்பட்டிருப்பீங்க. இனி அப்படி இல்லைன்னே சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி நீங்க பல காலமா எதிர்பார்த்து முதலீடு எல்லாமே இப்ப கை கூடி வரும். வேலை விஷயமா கூட நீங்க இடம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு சைட்ல முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது வெற்றி உண்டு பண்ணி தரும். நினைச்ச காரியத்தை கஷ்டப்பட்டு செஞ்சா நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க மதுரை மீனாட்சி கோயில்ல வெள்ளிக்கிழமைக்கு நீங்க போயிட்டு வர்றது ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு அமையும். வாழ்க்கையில பல நல்ல பலனையும் கொண்டு வந்து தரும். சனியோட வக்ர பயிற்சி காலங்கிறது மிதுன ராசிக்கு இப்ப பாக்கிய சனியா அமைஞ்சிருக்குது. இதனால அதிக நன்மைகள் தான் கிடைக்கும். புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும், சுப காரியங்கள் வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பும், மனசுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இது எல்லாமே ஏற்படும். திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு நல்ல செய்தி தேடி வரக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீக விஷயங்கள்ல உங்க மனம் ஈடுபடுறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் நடக்கும். கடுமையான சூழ்நிலையாலையும் கடுமையான நெருக்கடியாலையும் சிக்கிச்சிட்டு இருந்த இந்த மிதுனராசி அன்புகள் இனி பண கஷ்டம் தீரப்போகுது. ஒரு நிம்மதி கிடைக்கலையேங்கிற சூழ்நிலை மாறி மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படும். தொடர்ந்துமே நீங்க சனி பகவானால பாதிப்பு ஏற்படாம இருக்கணும்னா சனிக்கிழமைகளை கொஞ்சம் அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி காலங்கிறது தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி கொண்டு வந்து தரும். இது வரைக்கும் எதிர்கள் விஷயங்கள்ல தொல்லை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. திட்டமிட்ட காரியம் நீங்க திட்டமிட மாதிரி நடந்திருக்காது. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்றா தான் இருந்திருக்கும். பொருளாதார நிலையில ஒரு பின்னடைவு, உடல் நலத்துல ஒரு சீரில்லாத தன்மை, இது எல்லாமே இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம்தான். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா மாறும். பொருளாதார நிலையில கூட ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருந்திருக்கலாம். அது எல்லாமே சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில ஒரு வளர்ச்சி, லாபம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள இடங்கள்ல சனியோட பார்வை பதிகிறதால அந்த இடங்களுக்கு அதிபதி நீங்க தான் சொல்லறதால பல நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பா கூட பிறந்தவங்களால ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள் எல்லாமே எளிதில் நிறைவேறும். விலகிய சனியை விரும்பி சென்று வழிபடுறது நல்லது. அதாவது சனி பகவானை நீங்க சென்று வழிபாடு செய்யறது, சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் ஊற்றி தீப வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். இதனால உத்தியோகத்துல திடீர்னு ஒரு பொறுப்பு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில புதுசா பங்குதாரர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார நிலை உயர இது ஒரு தீர்வாகவும் அமையும். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்க இளைய சகோதரரோடு சில சின்ன சின்ன சண்டைகள், பிணக்குகள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே தீர்ந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. வெளிநாட்டிலிருந்து கூட எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாயோட சாரத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை தாண்டி வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மனசுல துணிவு, தன்னம்பிக்கை இது எல்லாமே கூடி வரப்போகுது. நீங்க தொடங்குற திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். வீடு, இடம் வாங்கக்கூடிய யோகம், உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவு இது எல்லாமே கிடைக்கும். கேட்ட இடங்கள்ல சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாவே நிலுவையில இருந்த வழக்கு கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வளர்ச்சின்னு பார்க்குறப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். எதிர்காலத்தை பத்தி மனசுல ஒரு கவலை இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே இனி சனி வக்கர பயிற்சி காலங்கள்ல மாறும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பும், தொழிலுக்கான மூலதனமே இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி பல வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. வங்கிகள் மூலமா கூட உங்களுக்கு பல வகையிலும் உதவி கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்கள் இருந்து கூட அழைப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில புதுசா கூட்டாளிகள் வந்து நேர்ந்தால பொருளாதார நிலை உயர உங்களுக்கு வழி கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகன்று நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாசல் தேடி வர்ற வரன் எல்லாமே திரும்பி போகுதேன்னு கவலைப்பட்டிருப்பீங்க.
இனி வரக்கூடிய மாதங்கள்ல இருந்தே உங்க கல்யாண முயற்சி எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு தான். எந்த காரியம் தொடங்கும் போதும் தடையா இருந்துட்டு வந்த விஷயம் எல்லாமே இப்ப வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கிறதால உங்களுக்கு பல வகையிலும் திருப்தியான சூழ்நிலை தான். கை நழுவி போன வாய்ப்பு எல்லாமே இனி கை கூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலுமே நீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் வளர்ச்சின்னு பார்க்குறப்ப திருப்தியாக தான் இருக்கும். இது வரைக்கும் நடைபெறாத காரியம் எல்லாமே ஒவ்வொன்றா நடைபெறக்கூடிய வாய்ப்பும் தர்ம காரியங்களில் மனம் போகக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பணிபுரிகிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒரு உற்சாகம், ஊக்குவிப்பு தன்மை இது எல்லாமே ஏற்பட போகுது. புதன்கிழமை ஆனா அனுமனை வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். முடிஞ்சா திருக்கடையூர் போயிட்டு அபிராமி அம்மனையும் அமிர்த கடேஸ்வரரையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்புகளுக்கு சனியோட வக்கரக்காலன்னு சொல்லக்கூடிய 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே இந்த காலத்துல இழப்பீடுகளை நீங்க ஈடு செய்ய நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கொண்டு வந்து தரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியில இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த குறுக்கீடு எல்லாமே நீங்கும். உத்தியோகத்துல மீண்டுமே பழைய இடத்துக்கே நீங்க வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில நீங்க ஏற்பாடு செஞ்ச திருமண முயற்சி கூட கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 9ஆம் இடத்துக்கு அதிபதியா சனி விளங்குறதால ஒரு சில சமயங்களை மட்டும் பெத்தவங்களோட கருத்து வேறுபாடு அப்பப்ப வரலாம். அதனால நீங்க பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. பெரியவங்களோட சொல்லுக்கு நீங்க செவிசாச்சு கேட்டுக்கிறது நல்லது. வாகன மாற்றம் செய்யறதுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இப்ப அற்புதமான பலன் தான். சனி பகவான் உங்களை பணக்காரராக்கக்கூடிய முயற்சி நடக்குது. எதிர்பார்த்த நபர்களோட உங்களுக்கு உதவி கிடைக்கும். வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு கூடும். அதே மாதிரி பல வகையில் நீங்க பல நல்ல பலனை பெற போறீங்க. இந்த வக்ர பயிற்சி காலங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு தீய பாதிப்புமே ஏற்படாது. பல்வேறு நல்ல மாற்றங்களை தான் இந்த காலத்துல நீங்க சந்திக்க போறீங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. திருமண காரியங்கள் கூட உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். மிதுன ராசிக்கு வக்ர பயிற்சி மூலமா நிறைய பொருளாதார பலன் கிடைக்க போகுது. மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். இத்தனை காலமா மாச சம்பளம் நீங்க வாங்கியிருப்பீங்க. அது 5ஆம் தேதிக்கே காலியாகி இருக்கும். 6ஆம் தேதி கடனை வாங்கி தான் நீங்க அடைக்க வேண்டியதா இருக்கும். இனி அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே இல்லை. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம், பல காலமா எதிர்பார்த்த முதலீடு எல்லாமே கைகூட வாய்ப்பு, வேலை மாதிரி விஷயங்களை இடமாற்றம், இதனால மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை, பல நல்ல வாய்ப்புகள் பெற போறீங்க. திருமண வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி நீங்களாம். இருந்தாலும் திருமண வாழ்க்கையில அப்பப்ப சின்ன சின்ன சண்டை வரத்தான் செய்யும். தொடர்ந்து நீங்க நிதானமாக போக்க கடைபிடிக்கிறது நல்லது. திருமண ரீதியா உங்களுக்கு பல குழப்பங்கள் இந்த காலகட்டங்களை எதிர்படலாம். அதனால நீங்க எப்போதுமே பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. முக்கியமா போக்குவரத்து மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலையும் கவனமா இருந்து கொள்றது நல்லது.
குழந்தைகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பல நல்ல வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உடல் நலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. நினைச்ச காரியத்தை கஷ்டப்பட்டு செய்யணுமேங்கிற சூழ்நிலை எல்லாமே மாறி மனசுல சந்தோஷத்தோட செய்யுங்க. நீங்க எல்லா விஷயமும் செய்யக்கூடிய எதுவுமே நல்லதாக தான் முடியும். மொத்தத்துல மிதுன ராசி அன்புகளுக்கு இது அற்புதமான காலகட்டம் தான். வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பொன்னான வாய்ப்பு எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. எதையுமே இழந்துட்டாதீங்க. வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டாங்களே உங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். மன அழுத்தம் அப்பப்போ ஏற்பட்டுட்டே இருக்குது. அதை எல்லாமே தவிர்க்கணுங்கன்னா ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொள்றதும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு வாங்க. இந்த நேரத்துல உங்க பேச்சுலையும் சரி செயலையும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாவே இந்த வக்கர பயிற்சி காலங்களில் உங்களால எளிதாக அதுல இருந்து மீண்டு வர முடியும். தொடர்ந்து நீங்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. பூஜை அறையில நெல்லிக்காய், ஊறுகாய் மாதிரி விஷயங்களை தொடர்ந்து வச்சுட்டு இருங்க. பூஜை அறையை எப்போதும் சுத்தமா வச்சுட்டு இருங்க. எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே.